ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை கணிசமாக குறைக்கவோ அல்லது முற்றிலும் நிறுத்தவோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் முடிவு செய்திருப்பதாக ராய்டர்ஸ் தெரிவிக்கிறது. இந்திய அரசின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்களும் ரஷ்யாவிடமிருந்து கொள்முதல் செய்வதை மறுபரிசீலனை செய்து வருகின்றன. மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளிடமிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்ய இந்தியா திட்டமிட்டு இருக்கிறது. என்டிஏ ஒன்றிய முதல்வர் வேட்பாளர் யார்? நிதிஷ்குமாருடைய முதுகில் குத்த பார்க்கிறார்கள். இந்த மாதிரி எல்லாம் தேஜஸ்வி யாதவ் சொல்லியிருக்கிறார். முகேஷ் சகானிய துணை முதல்வர் வேட்பாளர்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். இபிசி ஓட்ஸை கவர் பண்றதுக்காக, அட்ராக்ட் பண்றதுக்காக அவங்க இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா குறைக்கப் போகிறதாமே?
வணக்கம் நண்பர்களே. ஆக்சுவலாக நான் இப்போ அவுட் ஆஃப் ஸ்டேஷன், அதனால இது ஒரு ஆடியோ வீடியோ பதிவாக வருகிறது. நீங்கள் சொன்னது போல ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய எண்ணெயின் அளவை இந்தியா குறைக்க இருக்கிறது. அமெரிக்கா விதித்துள்ள பொருளாதார தடை காரணமாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை இந்தியா பெருமளவு குறைக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகள் தொடங்கிவிட்டன. உக்ரைனுக்கு எதிரான போரில் அமைதியை நிலைநாட்டும் முயற்சியாக ரஷ்யாவின் இருபெரும் எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ் நெஃப்ட் மற்றும் லுகோயில் ஆகியவற்றுக்கு எதிராக அமெரிக்கா பொருளாதார தடை விதித்திருக்கிறது. ரஷ்ய அரசுக்கு வருவாய் ஈட்டி தருவதில் இந்த இரண்டு நிறுவனங்களும் முக்கிய பங்காற்றி வருகின்றன. எனவே அவற்றை ட்ரம்பினுடைய அரசு குறிவைத்திருக்கிறது. அதன் காரணமாக இந்தியா தனது மிகப்பெரிய சப்ளையரான ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளில் சீனா, இந்தியா, துருக்கி ஆகியன முக்கிய இடத்தை பிடித்துள்ளன. எனவேதான் ரஷ்யாவின் மீது பொருளாதார அழுத்தத்தை அதிகரிக்க ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்துமாறு ட்ரம்ப் இந்த நாடுகளிடம் கோரிக்கை விடுத்து வந்தார். ஆனால் ட்ரம்ப் வேண்டுகோளை சம்பந்தப்பட்ட நாடுகள் கண்டுகொள்ளவில்லை. தொடர்ந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்து வருகின்றன. இந்நிலையில் ரஷ்யாவிடமிருந்து இனி எண்ணெய் வாங்குவதை நிறுத்திக் கொள்வோம் என்று இந்திய பிரதமர் மோடி தன்னிடம் கூறியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சமீபத்தில் தெரிவித்திருந்தார்.
Well, India is not going to be buying Russian oil anymore. India will not be buying oil from Russia. And they've already de-escalated and they've more or less stopped. They're pulling back. They bought about 38% of the oil, and they won't be doing it anymore.
ஆனால் ட்ரம்பினுடைய கூற்றை இந்திய வெளியுறவுத்துறை மறுத்திருந்தது.
ரஷ்யா மீது பொருளாதார தடை விதிக்கப்பட்ட பிறகு பேசிய ட்ரம்ப், இனி எண்ணெய் வாங்குவதை இந்தியா குறைத்துக் கொள்ளும் என்று கூறினார். இந்தியாவை பொறுத்தவரை ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் நயாரா எனர்ஜி ஆகியவை ரஷ்ய எண்ணெயை அதிகம் வாங்குகின்றன. இந்நிலையில் அமெரிக்க பொருளாதார தடை காரணமாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை கணிசமாக குறைக்கவோ அல்லது முற்றிலும் நிறுத்தவோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் முடிவு செய்திருப்பதாக ராய்டர்ஸ் தெரிவிக்கிறது. இந்தியாவின் முன்னணி தனியார் எண்ணெய் கம்பெனியாக ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் திகழ்கிறது. மேலும் இந்திய அரசின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்களும் ரஷ்யாவிடமிருந்து கொள்முதல் செய்வதை மறுபரிசீலனை செய்து வருகின்றன. அமெரிக்க பொருளாதார தடைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதே இதன் நோக்கமாகும். நடப்பு ஆண்டில் இந்தியாவின் மொத்த இறக்குமதியில் ரஷ்ய எண்ணெய் 36% அதிகமாக இருந்ததாக பகுப்பாய்வு நிறுவனமான கெப்லர் தெரிவித்திருக்கிறது. கடுமையான அமெரிக்க தடைகள், அமெரிக்காவின் அழுத்தம் காரணமாக மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளிடமிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்ய இந்தியா திட்டமிட்டு இருக்கிறது. உலக அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளில் இந்தியா மூன்றாவது பெரும் நாடாகும். இந்தியா தனது உள்நாட்டு கச்சா எண்ணெய் தேவையில் 85 விழுக்காட்டுக்கும் அதிகமாக வெளிநாடுகளிலிருந்தே இறக்குமதி செய்கிறது. 2022ஆம் ஆண்டு உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகள் விதித்தது. ரஷ்யாவிடமிருந்து உலக நாடுகள் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை தவிர்க்க வேண்டும் என அமெரிக்கா கோரியது. தனது எண்ணெயை மற்ற நாடுகள் தவிர்க்கும் சூழ்நிலை உருவான போது சலுகை விலையில் கச்சா எண்ணெயை விற்பனை செய்ய ரஷ்யா முன்வந்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை படிப்படியாக அதிகரித்தது. ரஷ்யா உக்ரைன் போருக்கு முன்பு இந்தியாவின் மொத்த கச்சா எண்ணெய் இறக்குமதியில் ரஷ்யாவின் பங்கு வெறும் 1% இருந்தது. தற்போது இந்தியாவின் மொத்த கச்சா எண்ணெய் இறக்குமதியில் ரஷ்யா சுமார் 37% வழங்குகிறது என்று தரவு நிறுவனமான கெப்லர் தெரிவித்திருக்கிறது. சீனாவுக்கு பிறகு ரஷ்யாவின் இரண்டாவது மிகப்பெரிய கச்சா எண்ணெய் இறக்குமதியாளர் இந்தியாதான். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்த காரணத்தினால் 2022 முதல் ஜூன் 2025 வரை குறைந்தது 17 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு இந்தியா சேமித்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்தியா கடந்த 39 மாதங்களில் நேரடி சேமிப்பு மூலம் குறைந்தது 12.6 பில்லியன் அமெரிக்க டாலர் வரை ஈட்டியிருக்கிறது.
மேலும் தள்ளுபடி செய்யப்பட்ட எண்ணெய் கொள்முதல் மூலம் அதிக மறைமுக ஆதாயங்களையும் பெற்றுள்ளது என்று இந்தியாவின் அதிகாரபூர்வ வர்த்தக தரவுகளின் பகுப்பாய்வில் தெரிய வந்திருக்கிறது. 13 பில்லியன் டாலர்களில் இருந்து 26 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை இந்தியா சேமித்திருக்கலாம் என நிபுணர்கள் கருதுகின்றனர். ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்க இந்தியா முன்வந்திருக்காவிட்டால் உலக அளவில் கச்சா எண்ணெயின் விலை கணிசமாக உயர்ந்திருக்கும். தவிர இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதிக்கான செலவு பன்மடங்கு உயர்ந்திருக்கும். இந்நிலையில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதற்கு அப்போது அமெரிக்காவில் ஆட்சியில் இருந்த பைடன் அரசு கண்டனம் தெரிவித்தது. மீண்டும் ஆட்சிக்கு வந்த ட்ரம்ப் ஒருபடி மேலே சென்று ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை வாங்குவதன் காரணமாகவே இந்தியா மீதான வரியை 50% உயர்த்தினார். அமெரிக்காவின் வரி விதிப்பால் இந்தியாவின் ஏற்றுமதி கடும் நெருக்கடிக்கு உள்ளானது. எனவே அமெரிக்காவுடனான வர்த்தக உறவை சீர்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா இருக்கிறது. அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்துக்கான பேச்சுவார்த்தையும் நடந்து வருகிறது. இத்தகைய சூழ்நிலையில் ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதியை இந்தியா பெருமளவு குறைக்கும் என தகவல் வெளியாகி இருக்கிறது. ரஷ்ய இறக்குமதியை இந்தியா முழுமையாக கைவிடுமா அல்லது பகுதி அளவில் குறைக்குமா என்பது தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் இந்தியாவின் தற்போதைய முடிவு சர்வதேச பொருளாதார உறவுகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை.
இப்பொழுது நாம் பீகார் அரசியலுக்கு வருவோம். முதல்வர் வேட்பாளராக தேஜஸ்வியை அறிவித்திருக்கிறதே மகாகட்பந்தன்.
எஸ், அதாவது நேற்றுக்கு அவங்க பாட்னால கூடினாங்க. பாட்னால இருக்கக்கூடிய மௌரியா ஹோட்டல்ல கூடினாங்க. அந்த கூட்டத்துக்கு ராகுல் காந்தி வரவில்லை. ஆனால் காங்கிரஸ் சார்பில் ராஜஸ்தானுடைய முன்னாள் முதல்வர் அசோக் கெலட் வந்திருந்தார். சத்தீஸ்கருடைய முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகல் வந்திருந்தார். அங்கு மகாகட்பந்தனுடைய அத்தனை தலைவர்களும் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போ செய்தியாளர்களிடம் பேசிய அசோக் கெலட் ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டார். எங்களுடைய மகாகட்பந்தன் சார்பில் முதல்வர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் அறிவிக்கப்படுகிறார் அப்படிங்கிற தகவலை அவர் சொன்னார்.
इन सब की राय लेकर के हम लोगों ने तय किया है, इस चुनाव में अगले मुख्यमंत्री चेहरे के रूप में तेजस्वी यादव जी को हम लोग सपोर्ट करते हैं।
ஆனா அதே நேரத்துல இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். இப்போ அசோக் கெலட் பேசி முடிச்சதும் ஒரு நிருபர் கேட்டார், உங்க மகாகட்பந்தனுக்குள்ள தொகுதி பங்கீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 12ல இருந்து 14 தொகுதிகள் வரைக்கும் உங்க கூட்டணி கட்சிகளே ஒன்றை எதிர்த்து ஒன்று மோதுகின்றன, அதை நீங்க சால்வ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. இது கேட்டதுக்கு அசோக் கெலட் சொல்லுகிறார், பீகார்ல 243 தொகுதி இருக்கு, ஏதோ 5-10 தொகுதியில இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்லி கான்டெஸ்ட், அது வந்து நட்பு மோதல் அப்படின்ட்டு போற. பட் நட்பா இருந்தா ஏன் மோதணும் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடையாது. ஸோ இதுல இருந்து ஒரு விஷயம் தெரிகிறது. அதாவது பாட்னால நேற்று கூடின அந்த மகா கட்பந்தன் தலைவர்கள் தங்களுக்கிடையில் இருக்கக்கூடிய தொகுதி பங்கீடு பிரச்சனையை தீர்த்து கொள்ளவே இல்லை. தொகுதி பங்கீடு பிரச்சனை அப்படியே தொடர்கிறது. ஆனால் அதை பொதுமக்கள்கிட்ட மறைப்பதற்கு முதல்வர், துணை முதல்வர் வேட்பாளர் பற்றின அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார். இதுவரைக்கும் முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறத சொல்லாமலே இருந்தாங்க. அது சம்பந்தமா தேஜஸ்வி யாதவும் கடுமையாக ஆட்சேபம் தெரிவித்து வந்தார். இந்த நிலையில நேற்றைக்கு தேஜஸ்வி யாதவ் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்புக்கு பிறகு தேஜஸ்வி யாதவ் செய்தியாளர்கிட்ட பேசுறப்போ ஒண்ணு சொன்னார். இப்போ மகாகட்பந்தன் தலைவர்கள் எல்லாரும் இங்க கூடியிருக்கோம், கூடி ஒரு கூட்டு பத்திரிகையாளர் கூட்டத்துல உங்களை சந்திக்கிறோம். இதே போல ஏதாவது என்டிஏல இருந்து நடந்திருக்கா? இப்போ என்ன வந்து முதல்வர் வேட்பாளர் இங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, என்டிஏ உடைய முதல்வர் வேட்பாளர் யார்? ஏன் அவர்கள் நிதிஷ்குமார் பெயரை அறிவிக்க மறுக்கிறார்கள்? கடந்த 20 வருஷமா பெரும்பாலும் அவங்க தான் ஆட்சி பண்ணிட்டே வந்திருக்காங்க என்டிஏ. தேர்தலுக்கு தேர்தல் முதல்வர் வேட்பாளர் யாருங்கிறத சொல்லிட்டு தான் களங்காண்பாங்க. இந்த தடவை நிதிஷ்குமார் பெயரை முதல்வர் வேட்பாளராக ஏன் அறிவிக்கவில்லை? நிதிஷ்குமாருடைய முதுகில் குத்த பார்க்கிறார்கள், ஐக்கிய ஜனதா தளத்தை அழிக்க பார்க்கிறது பிஜேபி. இந்த மாதிரி எல்லாம் தேஜஸ்வி யாதவ் சொல்லி இருக்கிறார். இதெல்லாம் சொல்லிட்டு இப்ப நான் என்ன சொன்னேன்னா இதைத்தான் கொஞ்ச நாட்களுக்கு முன்னால அமித்ஷாவும் சொல்லி இருக்கிறார். தேர்தலுக்கு பின்னால முதல்வர் வேட்பாளரை முடிவு செய்வோம்னா அதனுடைய பொருள் என்ன? சோ நிதிஷ்குமார் முதுகில் குத்த முயற்சி செய்கிறது பிஜேபி அப்படின்னு ஒண்ணு கிளப்பி விட்டு இருக்கிறார். அதே நேரத்துல காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வென்ற சுயேட்சை வேட்பாளர், சுயேட்சை எம்பி பப்பு யாதவ், அவர் என்ன சொல்லி இருக்கிறார்னா, நிதிஷ்குமார் முதுகில் குத்த பிஜேபி தயாராகி வருகிறது, எனவே நிதிஷ்குமார் மகாகட்பந்தனுக்கு வர வேண்டும் அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்கிறார். இத்தனையும் நடந்திருக்கு. ஆனா இவ்வளவு ஒற்றுமையாக எல்லாம் பேசுகிற இந்த தலைவர்கள் தங்களுக்குள் இருக்கக்கூடிய தொகுதி பங்கீட்டை சீரமைத்துக் கொள்ளவே முடியவில்லை. ஏற்கனவே எப்படி இஷ்டம் போல அவங்க வேட்புமனு தாக்கல் செய்தார்களோ அது போலவே தொடரும் என்றும் சொல்லி இருக்கிறார்கள். இதுதான் இதுவரைக்கும் நடந்திருக்கிற விஷயம்.
துணை முதல்வர் வேட்பாளராக முகேஷ் சகானியை அறிவிக்க வேண்டியதன் அவசியம் என்ன?
விகாசசீல் இன்சான் கட்சியினுடைய தலைவர் முகேஷ் சஹானியை துணை முதல்வர் வேட்பாளராகவும் அசோக் கெலாட் அறிவித்தார். சில எப்போதும் முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கறதான் சொல்லுவாங்க. துணை முதல்வர் வேட்பாளர் அறிவித்ததே கிடையாது. முதல் தடவையா அதை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு ரொம்ப ஆழமான ஒரு காரணம் உண்டு. என்னன்னா, இந்த விகாஸ்ஷீல் இன்சான் அப்படிங்கிற கட்சி பீகார்ல இருக்கக்கூடிய படகோட்டி சமூகத்தினருடைய கட்சி. ஏன்னா என்டையர் பீகாரும் கங்கை சமவெளியில் தான் இருக்கு. அதனால உத்தரப்பிரதேசத்துக்கு சமமா படகோட்டிகள் சமூகத்தினர் கணிசமான அளவுக்கு பீகாரிலும் இருக்கின்றார்கள். அவர்களை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய கட்சி தான் விகாஸ்ஷீல் இன்சான் கட்சி. அதனுடைய தலைவர் முகேஷ் சஹானி. இப்ப என்னன்னா அவங்க எக்ஸ்ட்ரீம் பேக்வர்ட் கம்யூனிட்டி கேட்டகரியில வராங்க. ஜென்ரலா ட்ரெடிஷனலாவே இந்த இபிசி என்று சொல்லப்படுகிற எக்ஸ்ட்ரீம் பேக்வர்ட் கம்யூனிட்டி பிஜேபியினுடைய ஆதரவு கம்யூனிட்டியாக பார்க்கப்படுகிறது. ஸோ அதுல இருந்து டைவர்ட் பண்ணணும், அந்த கம்யூனிட்டியை கம்ப்ளீட்டா தங்கள் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதற்காக அந்த கட்சிக்கு ஒரு பெரிய முக்கியத்துவமும் ரெப்ரசன்டேஷனும் நாங்கள் கொடுக்கிறோம் என்பதை காட்டிக்கொள்வதற்காக மகா கட்பந்தன் முகேஷ் சஹானியை துணை முதல்வர் வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. இது ஆக்சுவலா ஒரு ரொம்ப முக்கியமான ராஜதந்திரமான மூவ். இதை அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. பட் இதுக்கு கவுண்டரா என்டிஏல இருந்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். பட் முகேஷ் சஹானிய துணை முதல்வர் வேட்பாளர்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். இபிசி ஓட்ஸை கவர் பண்றதுக்காக, அட்ராக்ட் பண்றதுக்காக அவங்க இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க.
நிதிஷ்குமாரை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்காததன் மூலம் ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டரை செய்துவிட்டாரா அமித்ஷா?
அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, நிதிஷ்குமார முதல்வரா அறிவிக்கல அப்படிங்கறத பற்றி நிதிஷ்குமாரே கவலைப்படலை. அமித்ஷா ஒரு இன்டர்வியூல சொல்லுகிறார் என்னன்னா, தேர்தலுக்கு பிறகு முதல்வர் யார் என்பதை முடிவு செய்வோம். ஆனா அதுக்கு முன்னால நிதிஷ்குமார் தலைமையில தான் நாங்கள் தேர்தலை சந்திப்போம் என்றும் அவரும் சொல்லி இருக்கிறார். இப்போ தேர்தலுக்கு பிறகுதான் முதல்வர் யார் என்பதை முடிவு செய்வோம்னு அமித்ஷா சொன்ன தொடர்பா இது வரைக்கும் நிதிஷ்குமார் ஷார்ப்பா ஏதாவது ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரா? நிதிஷ்குமாரே கவலைப்படலை. அவங்க ஐக்கிய ஜனதா தளம் கட்சியிலிருந்து ஏதாவது ரொம்ப கடுமையான எதிர்வினை ஏதாவது இருந்ததா? ஒண்ணுமே இல்லை. அவங்களுக்கு தெரியும், இன்னார் தலைமையில தான் நாங்க வந்து போட்டியிடுகிறோம் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே அநேகமா யார் தலைமையில போட்டினா அவர் தான் முதல்வர் வேட்பாளராக ஆக்கப்படுவார் அப்படின்ட்டு. தேர்தலுக்கு பிறகு முதல்வர் வேட்பாளர் யாருங்கிறத முடிவு செய்வோம்னா டெக்னிக்கலா அவர் பேசினார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா எம்எல்ஏக்கள் ஒன்று கூடி முதல்வர் யாருங்கிறத முடிவு செய்வாங்க. இது ஒன்றும் பெரிய ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் அப்படி இப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஏன் இப்ப நாளைக்கே கூட முதல்வர் வேட்பாளர் நிதிஷ்குமார் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டா என்ன ஆகும்? அதை அனௌன்ஸ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகிட போகுது? நிதிஷ்குமார் தலைமையில தான் தேர்தலை சந்திக்க போறோம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இல்ல தனியா வந்து நிதிஷ்குமார் தான் முதல்வர் வேட்பாளர் நாங்க சொல்லணுமா என்ன? அதனால சொல்லாம இருந்தோன்ட்டு போயிடலாம். இப்ப தேஜஸ்வி யாதவ் தலைமையில தான் நாங்க இந்த தேர்தலை சந்திப்போம்னு அவங்க சொல்லவே இல்லை. அதனால இப்போ வந்து முதல்வர் வேட்பாளர் யாருங்கிறத அவங்க சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. இன்னொன்னு தொகுதி பங்கீட்டுல இழுபறி, அதை அவர்களால் கடைசி வரைக்கும் சரியா பண்ண முடியல. அது ஒரு பெரிய டாக் ஆகும். இன்னொன்னு அவங்களுக்குள்ள தொகுதி பங்கீட்டை கூட சரியா செய்து கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டி என்டிஏ பிரச்சாரம் செய்யும்.
இப்போ இதுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு என்ன செய்யறது? அவங்க சைடில் ஒரு முதல்வர் வேட்பாளர்னு ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணிட்டு, பார்த்தியா நாங்க முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டோம், ஒன்னால சொல்ல முடிஞ்சான்னு கேட்டுக்கிட்டு இருக்கலாம். இதை வச்சு ஒரு பிரச்சாரம் பண்ணலாம். இது எது வரைக்கும் பண்ணலாம்? என்டிஏ அனௌன்ஸ் பண்ணாத வரைக்கும் பண்ணலாம். என்டிஏ ஒருவேளை அனௌன்ஸ் பண்ணிட்டா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அதனால இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்னொன்னு, ரீசெண்டா நடந்து முடிஞ்ச தேர்தல் நீங்க டெல்லி எடுத்துக்கோங்க, அதுக்கு முன்னால சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், எங்கேயுமே முதல்வர் வேட்பாளர் யாருன்னு சொல்லாமத்தான் பிஜேபி களங்கண்டது. இந்த நாலுலையும் பிஜேபி ஜெயிச்சிருக்கு. அதனால இந்த முதல்வர் வேட்பாளர்னு ஒண்ணு சொல்லித்தான் ஆகணுங்கிற கட்டாயம் இல்லை. பட் எதிர்த்தரப்பு அப்படி சொல்லியிருக்கிறதுனால ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க, அதை வச்சு ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்வாங்க. சில நேரத்துல அது வந்து பப்ளிக் மத்தியில ஒரு பெரிய டாக்காவும் டெவலப் ஆகலாம். தேஜஸ்வி யாதவ் தொடங்கி வச்சிருக்கிற இந்த விதமான பிரச்சாரம் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட எடுபடுதுங்கிறத என்டிஏ அசஸ் பண்ணும், பிஜேபியும் அசஸ் பண்ணும், ஐக்கிய ஜனதாதளமும் அசஸ் பண்ணும். அதுக்கேற்றபடி 1 or 2 டேஸ்ல முக்கியமான அறிவிப்பு இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.